திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அடியார்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை அடியேன் தாமல் Venkateswaran உரித்தாக்குகின்றேன். Potri Thiruagaval என்று அழைக்கப்படும் திருவாசகத்தின் திரு அகவலில் ஒன்றாகிய போற்றி திருவகவலில் நாம் இதுவரை 176 அடிகளை இதுவரை சிந்தித்துள்ளோம். நமது சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. பத்தா போற்றி பவனே போற்றி என்று பெருமானை மணிவாசக அடிகளார் அழைக்கின்றார். பவன் என்றால் பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நம்மை விடுவிப்பவன் என்று பொருள். அத்தகைய பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நம்மை விடுவிக்கும் அவன் அனைவரிலும் மிக பெரியவனாகத்தானே இருக்க முடியும். ஏனென்றால் பிரமன் திருமால் உள்ளிட்ட அனைத்து தேவர்களும் பிறப்பிறப்பு சுழற்சியில் சிக்கிக் கொண்டவர்கள். அத்தகையோர்களின் இடையே இருக்கும் அவன் பிறப்பிறப்பு சுழற்சியில் சிக்காமல் பிறப்பையும் இறப்பையும் கடந்தவனாக ஆதி அந்தம் இல்லாதவனாக இருக்கின்றான் என்றால் அவனை விட பெரியவர் வேறு எவர் இருக்க முடியும்? அதனால்தான் மிகவும் பொருத்தமாக பெரியாய் போற்றி என்று கூறுகின்றார். அத்தகைய பெரியவனாக உயர்ந்த தன்மையில் இருக்கும் அவனை நாம் அனைவரும் நமது தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? அவனை விட நமக்கு தலைவனாக இருப்பதற்கு சிறந்த தகுதியை படைத்தவர்கள் வேறு எவர் இருக்கின்றார்கள்? எனவேதான் பெரியாய் என்று இறைவனை குறிப்பிட்ட மணிவாசகர் தலைவன் என்று அவனை பொருள்பட அவனை பிரானே என்று குறிப்பிட்டு பெரியாய் போற்றி பிரானே போற்றி என்று கூறுகின்றார். அடுத்து அரியாய் போற்றி அமலா போற்றி என்று சொல்கின்றார். அமலன் என்றால் மலங்களிலிருந்து இயற்கையாகவே நீங்கியவன் என்று பொருள். நிமலன் என்ற நாமத்தை திருநாமத்தை சிந்திக்கும் பொழுதே நாம் என்ன சொன்னோமோ அவை அத்தனையும் அமலன்ற திருநாமத்திற்கும் பொருந்தும் என்பதால் அதை பற்றி மீண்டும் இப்பொழுது இங்கே விளக்கம் தரப்படவில்லை. அரியாய் போற்றி என்று கூறுகின்றார். கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி என்று மணிவாசக அடிகளாரே குறிப்பிடுவது நமது நினைவுக்கு வருகின்றது. திருமால் பிரமன் ஆகிய இருவரும் பெருமானின் அடியையும் முடியையும் கண்டுவிடலாம் என்று திட்டமிட்டு கொண்டு அவ்வாறு அடியையும் முடியையும் காண்பதன் மூலம் தாங்கள்தான் அடுத்தவனை விட பெரியவன் என்பதை உணர்த்தி விடலாம் என்ற ஆசையுடன் அவர்கள் பெருமானின் திருவடியையும் திருமுடியையும் காண்பதற்கு முயற்சி செய்தனர். மிகுந்த ஆற்றல் வாய்ந்த திருமாலும் பிரமனும் காண முடியாத வண்ணம் நீண்ட நெடுந்தழலாக பெருமான் நின்ற தன்மைதான் தேவர்களுக்கு, அதாவது பிரமன் திருமாலாகிய இருவருக்கும் அரியவனாக அவன் இருந்த தன்மைத்தான் இங்கே அரியாய் என்று சொல்லப்பட்டுள்ளது. இவ்வாறு அரியவனாக பெருமான் இருக்கின்றான் என்பதால் நாம் தயக்கம் ஏதும் கொள்ள தேவையில்லை. அரியவனாக பெருமான் இருக்கின்றானே, அவனை நாம் எவ்வாறு அணுகுவது, அவனது அருளை எவ்வாறு பெறுவது என்று நாம் தயக்கம் கொள்ள தேவையில்லை. அதற்கு அந்த தயக்கத்தை நீக்கும் விதமாகத்தான் பத்தி வலையில் படுவோன் காண்க என்று இதற்கு முன்னர் மணிவாசக பெருமானார் நமக்கு உணர்த்தியுள்ளார். அரியாய் இருப்பவன், அரியவனாக இருப்பவன், அமலனாக இருப்பவன், அவன் மறையோர் கோல நெறியே போற்றி என்று கூறுகின்றார். அடுத்து மறையோர்கள், மறையோர்கள் என்றால் அந்தணர்கள் என்று பொருள். மறையோர் கோல நெறியே போற்றி. மறையோர்கள் மிகவும் அழகான முறையில் வழிபட்டு வருகின்றனர் இறைவனை. அவ்வாறு இறைவனை அழகாக வழிபடுவதன் மூலம் மற்றவர்களையும் எவ்வாறு இறைவனை வழிபடுவது என்பது மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அவர்களையும் அத்தகைய வழிபாட்டில் ஈடுபடுத்துகின்றனர். அந்த மறையோர்கள் பின்பற்றும் அழகான நெறிக்கு, அழகான ஒழுக்கமான அந்த வழிபாட்டு முறையை மிகவும் விரும்புபவனாக, அந்த வழிபாட்டினை செய்யும் அடியார்கள் அனைவருக்கும் அருள் புரிபவனாக இறைவன் இருக்கும் தன்மை மறையோர் கோல நெறியே போற்றி என்ற தொடர் மூலம் உணர்த்தப்படுகின்றது. முறையோ தரியேன் முதல்வா போற்றி. முதல்வனாக இருப்பவனே, அதாவது அனைத்து தேவர்களுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் தலைவனாக முதல்வனாக இருக்கும் பெருமானே என்று அழைத்து முறையோ தரியேன் என்று குறிப்பிடுகின்றார் மணிவாசகடிகளார். தரியேன் என்றால் தரிக்க முடியவில்லை, என்னால் தாங்க முடியவில்லை என்று தனது துன்பத்தை வெளிப்படுத்துகின்றார். எதை தாங்க முடியவில்லை? மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து துன்பத்தில் ஆழ்வதை அவரால் தாங்க முடியவில்லை. எத்தனையோ பிறப்பெடுத்து இளைத்தேன் பெரும்பெருமான் என்று குறிப்பிட்டார் அல்லவா? இங்கேயும் தளர்ந்தேன் அடியேன் தமியேன் என்று குறிப்பிட்டார் அல்லவா? அதே பொருள்தான், அதே கருத்து தான் இங்கே முறையோ தரியேன் என்ற தொடர் மூலம் உணர்த்தப்படுகிறது. பெருமானே, இது முறையா? எப்பொழுதும் உன்னை நான் தொடர்ந்து வழிபட்டு கொண்டிருக்கின்றேன். ஆனால் நான் இவ்வாறு பிறவிச் சுழலில் ஆழ்ந்து மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து துன்பத்திலும் இன்பத்திலும் மாறி மாறி உழன்று தொடர்ந்து பிறப்பெடுத்து கொண்டு இருப்பது உனக்கு தகுந்த செயலா? நீ என்னை காப்பாற்ற வேண்டாமா? இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து என்னை நீ விடுவிக்க வேண்டாமா? பிறவிக் கடலில் துரும்பு போல் அங்கெங்கும் அலைக்கழிக்கப்பட்டு இருக்கும் என்னை நீ கரை தேற்ற வேண்டாமா என்று வேண்டுகின்றார். அவ்வாறு நீ எனக்கு இரக்கம் கொண்டு எனக்கு அருள் செய்யாமல் இருப்பது முறையல்ல என்பதை உணர்த்தி மிகுந்த உரிமையுடன் கேட்கின்றார். அந்த உரிமை அவருக்கு எதனால் வந்தது?
பெருமான் பால் அன்பு செலுத்தி பக்தி செய்வதால் வந்த உரிமை. அந்த உரிமையை நாமும் பெற வேண்டுமென்றால் நாமும் இறைவன் பால் அன்பு கொண்டு அவன் பால் அவனை பக்தி செய்து அவனை வழிபட வேண்டும். உறவே போற்றி உயிரே போற்றி என்று கூறுகின்றார். தனது உயிரினுக்கு உயிராக இருப்பவன் இறைவன். எனவே அவனையே உயிராக பாவித்து சொல்கின்றார். உறவு என்று கூறுகின்றார். அவனை தவிர வேறு எவரும் தனக்கு உறவாக மணிவாசகடிகளார் நினைப்பதில்லை. ஆரெனக்குறவு அமரர்கள் ஏரே என்று சுந்தரர் பாடுவது நமது நினைவுக்கு வருகின்றது. ஆரொடு நோகே ஆர்க்கெடுத்து உரைப்பேன் ஆண்டனி அருளில்லையானால் என்று மணிவாசகப் பெருமானாரும் திருவாசக பாடல் ஒன்றில் குறிப்பிடுகின்றார். அவ்வாறு இறைவனை தவிர தங்களுக்கு உறவினனாக வேறு எவரையும் நால்வர் பெருமானார்கள் கருதாத நிலையை நாம் அவர்கள் அருளிய பாடல்களிலிருந்து உணர்கின்றோம். எனவேதான் இங்கு உறவே என்று குறிப்பிட்டு உன்னை தவிர வேறு எவரும் எனக்கு ஒரு தகுந்த உறவினன் இல்லை, நீதான் எனக்கு நிலையான உறவு என்று மணிவாசக அடிகளார் குறிப்பிட்டு உறவே உன்னை நான் போற்றுகின்றேன், உயிரே உன்னை நான் போற்றுகின்றேன், எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று கூறுகின்றார். சிரவே போற்றி சிவமே போற்றி என்கின்றார். சிரவு என்றால் சிறப்புத்தன்மை வாய்ந்தவன் என்று பொருள். சிறப்பான ஒருவன் அவன், அனைத்து சிறப்புகளையும் உடையவன் அவன். எனவேதான் அவனை சிறப்பு என்றே அழைக்கின்றார். சிவமே என்று அழைக்கின்றார். சிவம் என்றால் மங்களம் என்று பொருள். மங்களத்தை விளைவிப்பவன், மங்களமாக விளங்குபவன் இறைவன். எனவே அந்த மங்களப் பொருளாக இருந்து கொண்டு அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்யும் இறைவனை சிவமே என்று குறிப்பிட்டு சிவமே உன்னை நான் போற்றுகின்றேன், சிரவே உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். மஞ்சா போற்றி மணாளா போற்றி. மஞ்சா, மஞ்சு என்றால் மேகம் என்று பொருள், அழகு என்று ஒரு பொருள், மேகம் என்று ஒரு பொருள். மஞ்சா போற்றி மணாளா போற்றி என்று கூறுகின்றார். மஞ்சா மேகம். மேகம் நமக்கு உலகத்திற்கு எவ்வாறு உதவி செய்கின்றது? மழை பொழிகின்றது. மழை பொழிந்து உலகத்தில் நீர்வளம் செழிப்பதற்கு பயன்படுகின்றது. அவ்வாறு செழித்த நீர்வளத்தினால் பல உயிர்கள் நன்கு வளர்கின்றன. நமக்கு வேண்டிய உணவுகளும் கிடைக்கின்றது. நமது தாகத்தை தணிக்கும் குளிர்ந்த தண்ணீரும் கிடைக்கின்றது. இவ்வாறெல்லாம் உலகத்து உயிர்கள் வாழ்வதற்கு பல வகையில் உதவி செய்யும் மேகம் பதிலுக்கு எந்த நன்மையையும் எந்த உதவியையும் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதில்லை. அதை போன்றுதான் இறைவன் அனைத்து உயிர்களும் நிலை பெற்று வாழ்வதற்கு பல வகையிலும் தொடர்ந்து உதவி செய்து கொண்டே இருக்கின்றான். எனவேதான் இறைவனை மஞ்சன் என்று அழைக்கின்றார். மஞ்சா, மஞ்சன் என்ற சொல் அவனை விழிக்கும் பொழுது மஞ்சா என்று மாறிவிடுகின்றது. மஞ்சா போற்றி என்று அழைக்கின்றார். மணாளா போற்றி என்று அழைக்கின்றார். மணாளன் என்று இறைவனை அழைப்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். மணாளன் என்றால் கணவன் என்று பொருள். யாருக்கு கணவன் அவன்? அனைத்து உயிர்களும் பெண்கள். இறைவன் ஒருவன்தான் ஒரே ஆண் இந்த உலகத்தினில். உயிர்களாகிய அனைத்து பெண்களுக்கும் கணவனாக அவன் இருப்பதால் அனைத்து உயிர்களுக்கும் மணாளனாக அவன் கருதப்படுகின்றான். இந்த தன்மையைத்தானே பசுபதி என்ற அவனது திருநாமம் நமக்கு உணர்த்துகின்றது. அந்த திருநாமம் எதனை உணர்த்துகின்றதோ, பசுபதி என்ற திருநாமம் எதனை உணர்த்துகின்றதோ அந்த பொருளை உணர்த்தும் விதமாக மணாளன் என்ற சொல் இங்கே கையாளப்பட்டு மஞ்சா போற்றி மணாளா போற்றி என்று இறைவனை அழைக்கின்றார். மணாளன் என்று இறைவனை அழைத்த மணிவாசகருக்கு அவன் பிராட்டி நினைவுக்கு வந்தாள் போலும் பஞ்சேரடியாள் பங்கா போற்றி என்று குறிப்பிடுகின்றார். பஞ்சேரடியாள் பஞ்சு போன்று மிகவும் மென்மையானதும், ஏர் என்றால் அழகு என்று பொருள், மிகவும் அழகு வாய்ந்ததும் ஆகிய பிராட்டி. மென்மையும் அழகும் ஒன்றாக கலந்த உருவமாக இருக்கும் பிராட்டியை தனது உடலின் ஒரு பாகத்தில் ஏற்றுக்கொண்டுள்ளவன் பெருமான். பிராட்டிபால் அவன் கொண்டுள்ள கருணை திறத்தினை வெளிப்படும் வண்ணம் அவன் மாதுருபாகனாக திகழ்கின்றான். பிராட்டி வேண்டி பெற்ற பேறு அந்த பேறு. அதை உணர்த்தும் முகமாக பஞ்சேரடியாள் பங்கா போற்றி என்று கூறுகின்றார். முறையோ தரியேன் முதல்வா போற்றி, தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி என்றெல்லாம் இறைவனிடம் தனது நிலையை உணர்த்திய மணிவாசக பெருமானார் அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி என்று இன்ப துன்பங்களில் தொடர்ந்து உழன்று கொண்டு தான் இருக்கும் தன்மையை குறிப்பிடுகின்றார். நாயேன் என்று இழிந்த பிறவியாக தான் இருக்கும் தன்மையையும் குறிப்பிட்டு அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி என்று முடிக்கின்றார். அடுத்து இலங்கு சுடரம் ஈசா போற்றி. இலங்கு என்றால் பிரகாசிக்கும், விளங்கும் என்று பொருள். அனைத்து விதமான ஒளிகளிலும் உயர்ந்தவனாக இறைவன் இருக்கும் தன்மை இலங்கு சுடர் என்ற தொடர் மூலம் உணர்த்தப்படுகின்றது. இறைவன் மற்றைய ஒளி அளிக்கும் பொருட்களை போலல்லாமல் தூண்டுதல் ஏதும் தேவைப்படாதவன். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முதலிய பல வகையான சுடர்களுக்கும் அந்த ஒளியை கொடுப்பவன் இறைவன். ஆனால் இறைவனுக்காகிய ஒளிக்கு ஒளி மூலமாக வேறு எந்த சக்தியும் இல்லை. இறைவனே மூலமாக இருந்து கொண்டு அனைத்து பொருட்களுக்கும் ஒளியளிக்கும் தன்மையுடையவனாக இருப்பதால் அந்த ஒளி உருவினனாக அவனே இருக்கின்றான். அதை உணர்த்தும் முகமாகத்தான் இலங்கு சுடரும் ஈசா போற்றி என்று குறிப்பிடுகின்றார். ஈசன் என்றால் தலைவன் என்று பொருள். கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி. கவைத்தலை, குவைப்பதி என்பன என்ன தலங்கள் என்று எவராலும் சொல்ல முடிவதில்லை. குவைப்பதிக்கு குவைட் என்று கூட சிலர் விளக்கம் கூறுகின்றனர். அவையெல்லாம் எந்த வகையில் பொருத்தம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கவைத்தலை, குவைப்பதி என்பன வைப்புத்தலங்கள் என்று நாம் பொதுவாக எடுத்துக்கொள்ளலாம். கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி. கவைத்தலை என்ற தலத்தில் கண் போன்று மிகவும் முக்கியமானவனாக அந்த தலத்துக்கு தலைவனாக விளங்கும் இறைவனே போற்றி என்றும், குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. கோ என்றால் அரசன் பொருள். குவைப்பதி என்று அழைக்கப்படும் தலத்திற்கு அரசனாக விளங்குபவனுமாகிய இறைவா உன்னை போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். மலைநாடுடைய மன்னே போற்றி. மலைநாடு பண்டைய நாளில் தமிழகத்தில் இருந்த மூன்று பேரரசுகளை நாம் அறிவோம். சோழர், சேரர் மற்றும் பாண்டியர் ஆகிய மூன்று பேரரசுகளை பற்றி நாம் அறிவோம். அந்த சேர பேரரசு இருந்த இடம் மலைநாடு என்று பண்டைய நாளில் அழைக்கப்பட்டது. அந்த மலைநாடுடைய மன்னே போற்றி. பாண்டிய மலை என்பது சேர நாட்டையும் பாண்டிய நாட்டையும் ஒரு வகையில் பிரிக்கும் எல்லையாகவும் கருதப்படுகின்றது. மலைக்கு இந்த புறம், மலைக்கு கிழக்கு பக்கத்தில் உள்ளவை அனைத்தும் பாண்டிய நாட்டின் பகுதிகளாகவும், மலைக்கு மேற்கு புறத்தில் இருப்பவை அனைத்தும் சேர நாட்டின் பகுதிகளாகவும் கருதப்பட்டுகின்ற காரணத்தினால் மலைநாடு என்பது பாண்டிய நாட்டையும் குறிப்பதாக நாம் பொருள் கொள்வதும் தவறேதும் இல்லை. தென்னாடுடைய சிவனே போற்றி என்று குறிப்பிட்ட மணிவாசக பெருமானார் மீண்டும் இந்த பாண்டிய நாட்டை உடைய மன்னவனே போற்றி என்று சொல்லும் முகமாக மலைநாடுடைய மன்னே போற்றி என்று கூறுகின்றார். கலையார் அரிகேசரியாய் போற்றி. பாண்டிய நாட்டுக்கு அரசனாக இருந்தவன் சிவபெருமான் என்பதை நாம் அறிவோம். அந்த பாண்டிய மன்னர்கள் தங்களுக்கு அரிகேசரி, பரகேசரி என்றெல்லாம் பட்டப்பெயர்களை வைத்து கொண்டிருந்தார்கள். கேசரி என்றால் சிங்கம் என்று பொருள். கலையார் அரிகேசரியாய் போற்றி. கலைகளிலும் அனைத்து கலைகளிலும் தேர்ந்தவனாக, அனைத்து விலங்குகளுக்கும் சிங்கம் தலைவனாக இருப்பது போன்று அனைத்து உயிர்களுக்கும் சிங்கமாகிய தலைவனாக விளங்கும் பெருமானே என்று அழைத்து போற்றி என்று கூறுகின்றார். திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. செங்கல்பட்டுக்கு அருகில் இருக்கும் ஒரு தலம். அங்கே மணிவாசக பெருமான் குருவாக மீண்டும் தோன்றி, சிவபெருமான் குருவாக மீண்டும் தோன்றி மணிவாசகருக்கு அருள் புரிந்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. பல பல வேடங்களிலும் பெருமான் காட்சி தந்து அருளினார் என்பதை குறிப்பிடும் முகமாக கணக்கிலா கோலம் நீ வந்து காட்டினாய் என்று திருக்கழுக்குன்ற பதிகத்தில் மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார். அந்த விவரத்தை நாம் பின்னர் சிந்திப்போம். அத்தகைய திருக்கழுக்குன்றத்தின் தலைவனாக பெருமான் இருக்கும் தன்மைதான் இங்கே திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி என்று குறிப்பிடுகின்றார். செல்வன் என்று இறைவனை இங்கே குறிப்பிடுகின்றார். அனைவரிலும் உயர்ந்த செல்வனாக அவன் இருக்கின்றான். வேறு எவரிடமும் இல்லாத முக்தி செல்வத்தை உடையவனாக இருக்கின்றான். பலவிதமான ஞானங்களை அருளுகின்ற வேத நூல்களை முதன் முதல் உலகுக்கு அருளியவனாக இறைவன் இருக்கின்றான். அதனால்தானே வேதங்களெல்லாம் இறைவனை கழுக்குன்றம் தலத்தில் வழிபடுகின்றன. வேதபுரீஸ்வரர், வேதகிரீஸ்வரர் என்பதே அங்கே இறைவனது திருநாமம். வேதங்களே மலையாக அங்கே அமர்ந்து இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கின்றன என்றும் சொல்வார்கள். அத்தகைய உயர்ந்த ஞானம் உடைய வேதங்களை அருளியவனாக இருக்கும் பெருமானை மிகப்பெரிய செல்வனாகத்தானே நாம் கருத வேண்டும். ஏறு எவரிடமும் இல்லாத முக்தி செல்வத்தை தன்னிடத்திலே வைத்து கொண்டிருக்கும் பெருமானை தவிர உயர்ந்த செல்வந்தர் வேறு எவர் உலகில் இருக்க முடியும்? எனவேதான் பொருத்தமாக திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி என்று குறிப்பிட்டு இறைவனை இங்கே மணிவாசகடிகளார் போற்றுகின்றார். மேலும் அவர் எவ்வாறெல்லாம் இறைவனை போற்றுகின்றார் என்பதை நாம் அடுத்த பதிவினில் மீண்டும் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் Venkateswaran. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.